எல்லாருக்கும் வணக்கம். Dexia Sermons வேத ஆராய்ச்சி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் போதகர் டேனியல் நந்தகுமார். இந்த நாள் வேத ஆராய்ச்சியில மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரை உள்ள பகுதியில இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் ஆராய இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த பகுதியில சிறையிருப்பும் ரட்சிப்பின் திட்டமும் என்று நாம் ஆராய இருக்கிறோம். ரட்சிப்பின் திட்டத்தில் தேவனாகிய கர்த்தர் என்னென்ன செய்திருக்கிறார் என்பதை இந்த முதல் அதிகாரத்திலே இதுவரைக்கும் நாம் பார்த்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு பட்டியலிலே அந்த ரட்சிப்பின் திட்டம் எப்படி செயல்பட்டது என்பதை பார்த்திருக்கிறோம். இப்பொழுது நாம் சொல்லப்பட்ட இந்த வேத பகுதியிலே பாபிலோன் சிறையிருப்பை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சிறையிருப்பு காலத்திலே நடந்த ஒரு 14 தலைமுறையினரை அவர் சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலருடைய வாழ்க்கையிலே சிறையிருப்பு என்பது பொதுவான ஒரு விஷயமாக காணப்பட்டது. ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்ற தேவன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்றவர்களை தேர்ந்தெடுத்தார். அவர்கள் மூலமாக இஸ்ரவேல் மக்களை அவர் உருவாக்கினார். யாக்கோபின் 12 பிள்ளைகள் எகிப்துக்கு யோசேப்பின் மூலமாக அழைக்கப்பட்டார்கள். அங்கு இஸ்ரவேலர்கள் பெருக ஆரம்பித்தார்கள். அங்கே யோசேப்பினுடைய மரணத்துக்கு பிறகு இஸ்ரவேலர்கள் அடிமைகளாக மாறினார்கள். ஆதியாகமம் 15:15 இதை குறித்து ஆபிரகாமோடு கூட ஆண்டவர் முன்னமே பேசியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே அவர்கள் அங்கே அடிமைகளாக மாறுகிறார்கள். எதற்காக அடிமைகளாக மாறுகிறார்கள், அதற்கு என்ன காரணம் என்று பார்ப்போமானால், அதே ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே அதுக்குரிய காரணம் எழுதப்பட்டிருக்கிறது. கானான் தேசத்திலே எமோரியருடைய அக்கிரமம் நிறைவாகவில்லை என்ற காரணத்தை ஆண்டவர் அங்கே வைக்கிறார். சோ எகிப்திய அடிமைத்தனம் என்பது இஸ்ரவேலர்களுக்கு ஒரு தண்டனை அல்ல. அது அவர்களை பெருக செய்வதற்காகவும் கானானை சுதந்திரிக்கும் காலகட்டத்தை தேவன் தீர்மானிக்கும் வரை அங்கே இருக்க அவர்களை பக்குவப்படுத்துவதற்காகவும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அடிமைத்தனம். அதன் பின்பு தேவனாய கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேலரை அழைத்து வனாந்தரத்திலே வழிநடத்தி கானான் தேசத்துக்கு அழைத்து வர செயல்பட்டார்.
யோசுவாவை கொண்டு கானான் தேசத்திலே இஸ்ரவேல் மக்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்தார். அப்படி சுதந்திரித்த கானான் தேசத்திலே இஸ்ரவேல் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அநேக மக்கள் கூட்டத்தின் இடத்திலே அடிக்கடி சிறை கைதிகளாக விற்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மெசொபொத்தோமியர், மோவாபியர், கானானியர், பெலிஸ்தியர், மீதியானியர், அமலேக்கியர், அம்மோனியர், இப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலே ஆண்டவர் அவர்களை விற்று போட்டார். காரணம், அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமான செயல்களிலே ஈடுபட்டதினாலே. ஆனாலும் மனமுற இரக்கம் உள்ள தேவன், தம்முடைய வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுகிற தேவன் இஸ்ரவேலரை அந்த அடிமைத்தனங்களிலிருந்தும் பாதுகாப்பதற்காக அநேக இரட்சகர்களை நியாயாதிபதிகளாக ஏற்படுத்தி இஸ்ரவேல் மக்களை ரட்சித்து வந்தார், பாதுகாத்து வந்தார், வழிநடத்தி வந்தார். பின்பு சாமுவேலுடைய காலத்திலே தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேலர்கள் எதிர்த்து நின்ற போது கோபமடைந்த தேவனாகிய கர்த்தர் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே சொல்லப்பட்டது போல கோபத்தினாலே அவர்களுக்கு சவுல் என்கிற ராஜாவை கொடுக்கிறார். அதன் பின் தம்முடைய காலம் நிறைவேறின பொழுது யூதா கோத்திரத்திலிருந்து தாவீதை ராஜாவாக கொடுக்கிறார். அதை தொடர்ந்து தாவீதினுடைய சந்ததியார் அரசாட்சி செய்கிறார்கள். அவர்களிலே ஒரு சிலர் தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளிலே சென்றதினாலே தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் மக்கள் மீது கோபம் கொண்டு அவர்களை அசிரியாவுக்கும் பாபிலோனுக்கும் சிறைகளாக அனுப்புகிறார். கிமு 727வது வருடத்துல அசிரியாவுக்கு இஸ்ரவேலின் 10 கோத்திரம் முதலாவது சிறை கைதிகளாக செல்கிறார்கள். அதன் பின்பு கிமு 597 மற்றும் கிமு 586வது வருடத்திலும், மூன்றாவதாக கிமு 582ஆம் வருடத்திலும் மூன்று நிகழ்வுகளாக இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனுக்கு, அதாவது யூத கோத்திரத்தை சேர்ந்த மக்கள் பாபிலோனுக்கு சிறைகளாக செல்கிறார்கள். அப்படி சிறைகளாக செல்லுகிற காலகட்டத்திலே, அங்கே சிறையிருப்பிலே இருந்த காலகட்டத்திலும் தேவனாகிய கர்த்தர் யோயாக்கின், சலாத்தியேல், செருபாபேல், அபியூத், எலியாக்கிம் போன்ற தனி நபர்களை தம்முடைய ரட்சிப்பின் திட்டத்துக்காக தேர்ந்தெடுத்து அவர்களை வழிநடத்தி வந்தார். இந்த ரட்சிப்பின் திட்டம் இந்த சிறையிருப்பு காலகட்டத்திலே அது நலிவடைந்த ஒரு திட்டம் அல்ல, அல்லது புறக்கணிக்கப்பட்ட ஒரு திட்டம் அல்ல. சிறையிருப்பின் காலகட்டத்திலும் இந்த ரட்சிப்பின் திட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே வந்தது. ஒருவேளை சிறையிருப்புக்கும் இந்த ரட்சிப்பின் திட்டத்திற்கும் என்ன தொடர்பு என்று நாம் எதிர்பார்க்கலாம். பிரியமானவர்களே, சிறையிருப்பு, முதல் சிறையிருப்பு இஸ்ரவேல் மக்களை உருவாக்குவதற்காக. மற்ற சிறையிருப்புகள் அனைத்தும் இஸ்ரவேல் மக்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையின் விளைவு. சோ அந்த தண்டனையிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக தான், அந்த தண்டனையிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்காகவும் இரட்சகர்களை அனுப்பினார். சோ அந்த இரட்சகர்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் நிழலாக பழைய ஏற்பாட்டிலே தென்படுகிற மனிதர்கள். இந்த காலகட்டத்திலும் கூட ஆண்டவர் தம்முடைய ரட்சிப்பின் திட்டத்தை கைவிடவில்லை. ஆதியாகமம் 3:15 அந்த ரட்சிப்பின் திட்டத்தை மனுக்குலத்திற்கு வெளிப்படுத்துகிறார். சோ அந்த ரட்சிப்பின் திட்டம் நிறைவேற வேண்டுமானால் இஸ்ரவேல் மக்களிலிருந்து இயேசு கிறிஸ்து என்கிற இரட்சகர் வெளிப்பட வேண்டும். அந்த இரட்சகர் வெளிப்படுவதற்கு ஏற்ற காலம் வரும் வரைக்கும் இஸ்ரவேலர்கள் இந்த சிறையிருப்புக்குள்ளாக செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே சொல்லப்பட்டது போல, ஏற்ற காலம் வரும் வரைக்கும் அவர்கள் சிறையிருப்புகளிலே இருந்தார்கள். அதன் பின்பு அவர்கள் 70 ஆண்டு அடிமைத்தனத்திற்கு பிறகு மீண்டும் யூத தேசத்திற்கு திரும்பி வருகிறார்கள். வந்த பிறகு குறித்த காலத்திலே, ஆண்டவர் தீர்மானித்திருந்த காலத்திலே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டபடி இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருகிறார். சோ இந்த அடிமைத்தன விஷயங்களிலே நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்னவென்றால், தேவனுடைய ரட்சிப்பின் திட்டம் ஒரு நேர்கோட்டிலே அவருடைய தீர்மானத்தின்படி வந்து கொண்டே இருக்கிறது, செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். அதே நேரத்துல இந்த சிறையிருப்பின் தண்டனை என்பது அந்த ரட்சிப்பின் திட்டத்தை எந்த வகையிலும் பாதிக்கவில்லை என்பதை வெளிப்படுத்துவதற்காகவே பரிசுத்த ஆவியானவர் இந்த சிறையிருப்பின் விஷயத்தை இங்கே குறிப்பிடுகிறார் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ரட்சிப்பின் திட்டம் இன்றைக்கும் நடைபெறுகிறதா என்கிற ஒரு கேள்வி நமக்கு எழலாம். நடைபெறுகிறது, புறஜாதிகளாகிய நம்மிடத்திலே நடைபெறுகிறது. ஆனால் இந்த ரட்சிப்பின் திட்டத்தின் முக்கிய மக்களாக இருக்கக்கூடிய இஸ்ரவேலர்களிடத்திலே இந்த ரட்சிப்பின் திட்டம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை, நடைபெறவில்லை. வேதம் சொல்லுகிறது, ரோமர் 11ஆம் அதிகாரம் 25-31 வரை அப்போஸ்தலனாகிய பவுல் இஸ்ரவேலிலே இன்னும் ஒரு கூட்ட மக்கள் இருதய கடினத்தோடு இருக்கிறார்கள் என்று. சோ அவர்கள் எப்பொழுது ரட்சிக்கப்படுவார்கள் என்றால், புறஜாதிகளாகிய நம்முடைய நிறைவு வரும் வரை, நமக்குள்ளே ஆண்டவர் எவ்வளவு கூட்ட மக்களை இந்த ரட்சிப்பிலே கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானிக்கிறாரோ அந்த எண்ணிக்கை நிறைவடையும் போது இஸ்ரவேலருக்கு அந்த ரட்சிப்பு சென்று சேரும். அதன் பிறகு இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட்ட பிறகு அதன் பிறகு ஆண்டவருடைய வருகை நிகழும். சோ ஆண்டவருடைய வருகை நிகழும் வரைக்கும் இந்த ரட்சிப்பானது, ரட்சிப்பின் திட்டமானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, இஸ்ரவேலருடைய வழியாக ரட்சிப்பின் திட்டம் செயல்பட்டு நாம் அந்த ரட்சிப்பிலே இணைந்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. ரட்சிப்பின் திட்டத்திற்கு வாய்க்காலாக இருக்கிற இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், அவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்று சொல்லி சங்கீத புஸ்தகத்திலே 122ஆம் சங்கீதம் 6வது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பின் திட்டத்தில் இணைந்து அதனுடைய மேன்மையையும் மகிமையையும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொண்ட நாம் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய வாய்க்காலாக, சேனலாக இருக்கக்கூடிய இஸ்ரவேல் மக்கள் அதை இழந்து போய்விடக் கூடாது என்ற ஒரு பாரம் நமக்கு வேண்டும் என்பதும் இதுல நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம். பிரியமானவர்களே, ரட்சிப்பின் திட்டத்திலே இடையில எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, மனிதனுடைய பாவம் பெருகினாலும் சரி, அந்த பாவத்திற்கான தேவனுடைய நியாயத்தீர்ப்பாகிய தண்டனைகள் வந்தாலும் சரி, இஸ்ரவேலர்கள் சிறையிருப்புக்கு சென்றாலும் சரி, ரட்சிப்பின் திட்டம் எந்த சூழ்நிலையிலும் தடைப்படாது என்பதை இந்த வேத பகுதியிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அடுத்த தொடரில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோடு இருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.